இப்ப தெரியுதா ஏன் 4 பேர் போதுன்னு கேட்டானே? இரு, இப்ப தெரியுது ஏன் 4 பேர் நீ போதுன்னு கேட்டேன்னு. நான் 5 பேர் ஒண்ணு வாங்க. அடியே வந்தாங்க அம்மா, அம்மா வந்தாங்க அம்மா, அக்கா வந்தன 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 வந்தன. ஆனா உண்மையிலே சொல்றேன், சத்தியமா இந்த பையனுக்கு டீ தேவைப்படாது. வெறும் பாலா குடிச்சு வளர்றாப்புல. அதான் உடம்பு எப்படி இருக்கு பாத்தியா? பால் குடிச்சு வளர்றாங்க. எனக்கு இது பிடிக்கல. ஏ எனக்கு இது பிடிக்கல.
பிடிக்கல.
ஃபர்ஸ்ட் அக்கா வரட்டும். நாங்க 3 பேர் தான், நீங்க 5 பேர் வாங்க.
வாங்க. அடி வந்தானா மன வந்தானா வந்தானா குந்தானா. இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. ஏய் ஏய், நீ ஒத்துக்க மாட்டேன்.
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏய், நீ ஒத்துக்க மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், இவரை வீட்டுல நீ செய்யற, வீட்டுல செய்யற ரெண்டு. ஏன் இல்லையா? என்ன பொறாமை உனக்கு? இருக்கு இருக்கும். யோ, நான் உன்னை வந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு பொண்ணாதான் இருக்க.
இரு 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 இரு. எதுக்கு உனக்கு ஆசை இப்படி இருக்குன்னா, எங்களை ரெண்டு பேர்த்து ரெண்டு குத்து, உனக்கு நாலு குத்து.
ஆமா, இங்க பாருமா தேவி, இவரை எங்க கொடுத்துட்டு போயா? ஆமா,
என்ன நாளைக்கு நாளான்னைக்கு சேர்த்து ஆடிட்டு வந்துட்டு போ.
இங்க பாருமா. ஓ, இவருக்கு வீட்டுல குத்துற 2 குத்து குத்துன, ஓகே ஒன்று.
சரி, ஓகே.
எனக்கு 2 குத்து குத்துன, இருந்தாலும் மட்டும் 5 குத்து குத்துன.
ஆ அப்ப தம்பி அண்ணே, அப்ப இவ வந்து பொம்பளை கிடையாது, இவ பொம்பளை கிடையாதுன்னு ஊர்ல.
என்ன இது?
ஏண்டா அவுத்தாத்துல ஒரே ஆள் கூட போர் அடிக்காது, ஒரே ஆள் கூட போர் அடிக்காது.
யாரு அப்படியா? அப்ப நாங்க ஆளை மாத்துவோம்ல, அப்ப எங்களுக்கு ஆளை மாத்துங்க. அப்ப எங்களுக்கு வேற ஆள் யாரு?
ரைட்டு.
எங்க உன் தொங்கச்சி யாரு?
நீ வாமா. அடுத்து யாரு? நீதான்.
உனக்கு தங்கச்சி யாரு?
ஆண்டிய அந்த பிள்ளை ஏன் தெரியும்?
மஞ்சு.
அவங்க மேல லவ் பண்ணுது, அவங்க லவ் பண்ண 2 பேரும்.
அப்படியா? அந்த பிள்ளையா?
ஏன் தெரியுமா? நீங்களும் சிவப்பு தோல், அந்த பிள்ளை சிவப்பு தோல், 2 பேரும் சேர்ந்தா சிவப்பா ஒண்ணு
ஆமா. அது ஒத்து வராது. ஐயோ, ஒத்து வராதியா, ஒத்து வராது.
அடிக்கே வந்தாங்கம்மா, அம்மா வந்தாங்கம்மா. இருமா, என்னை தாண்டி அங்க போற என்ன வருஷ?
என்ன மொட்டு மொட்டுன்னு சவுண்டு எலும்பு குத்து.
என்ன வருஷ?
இல்ல என்ன வருஷம்? என்ன வருஷம்? அது அவன்டியா? என்ன வருஷம்?
நான் சொல்றேன் கேளு, அவசரப்படாத. இந்த பிள்ளை 5 குத்து குத்துறீங்க 7 குத்து வாங்கிட்டு பாத்தியா?
7 குத்து.
கொட்டல்.
நான் என்ன சொன்னேன்? அந்த புள்ள 5 குத்து.
7 குத்து.
ஆனா எனக்கு
டேய் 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 ஏய் இங்க ஏய் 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 நீங்க அடிச்சுக்கிற அப்புறம் இருக்கட்டும்.
என்னை தாண்டி அந்த புள்ள போகுது. முதல்ல அந்த ஒன்று பாரு,
ஏய் நீங்க அடிச்சுக்கிற அப்புறம் இருக்கட்டும். எனக்கு கொட்டை வீங்குது, என்னன்னு பதில் சொல்லு.
ஒன்று பாரு, ஒன்று பாரு. அடிக்கே வந்தான் அம்மா, அம்மா வந்தான் அம்மா.
முதல்ல அடிச்சுக்கிடுச்சு. கரையுது. இப்ப எப்படி அந்த 7 குத்து போட்டையோ வருஷ பிரகாரம் வரணும்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வா, வரிசையில வரணும்.
ஐயா வந்தா நம்மடா, எம்மா வந்தா நம்மடா, ஐயா வந்தா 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 வந்தானோ வந்தானோ எம்மா வந்தானோ ஐயா வந்தானம்டா வந்தானோ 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 வந்தானம்டா வந்தானோ அந்த ஜன வந்தானோ குத்துறா குத்துறா அமுக்குறா.
இந்த பாரு, விடிஞ்சாலும் சரி, அந்த ஆள் தட்டி கிழிஞ்சாலும் சரி, உன்னை விட்டவே மாட்டேன்.
உங்க தட்டு கிழிஞ்சாலும் சரி,
இப்படிதான் வரணும். வாடி, ஆமா வாடி.
உன் செவுரட்டுக்கு கிழிஞ்சாலும் சரி, எங்க கொழுக்கட்டை வீங்கினாலும் சரி.
இப்ப 7, இப்ப எக்ஸ்ட்ரா 2 குத்து குத்துறேன்.
அப்படி கூப்பிட்டா பிள்ளைய வராதுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு கட்டாயம் போட்டு
அப்படியா? சின்ன சின்ன வண்ணங்களில் என்னை கொண்டாடும், வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடும். சின்ன சின்ன கண்ணங்களில் என்னை கொண்டாடும், வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடும்.
அங்கே பாட்டு பாரு, இங்க பாரு, நீ போறது யோசியா?
தெருவோட தெருவோட தென்றல் வந்து உறவாடு தென்றல் வந்து அழகு அருகே வரலாம். அண்ணா அண்ணா அண்ணா, அந்த புள்ள கரெக்டா பாயிண்ட பார்த்து போட சொல்லுது.
15 15.
இன்னொரு குத்து போட சொல்லுது.
ஏய், இவர் உன்னை ஒத்தே திட்டுவார் போல. அடுத்த வாடி. அடிக்கே வந்தான் அம்மா, அம்மா வந்தான் அம்மா.
உன்னை கல்யாணம் பண்றவன் சும்மா இருப்பான், நீ நல்லா பாப்ப தெரியுது.
ஆனா உண்மையிலே தேவி கை ராசி ரொம்ப நல்லா இருக்கு.
என்னது?
ஆமா, தேவி கை ராசி ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன் என்ன விஷயப்பா?
ஏன் தெரியுமா? 2 குத்து குத்து புள்ளா சொல்லி போட்டுச்சு.
சரி
இந்த புள்ள 15 ஒரு பிளஸும் 7 22 குத்து. இந்த புள்ள கணக்கே இல்லை.
சரி
நல்லா கை கொடுங்க.
பாப்பா, அடுத்த ஆள் வர சொல்லு பாப்பா.
ஆனா நான் எதுக்கு வர சொல்றேன்? நான் நல்ல துண்டை போட்டு உட்கார.
பாப்பா அடுத்த ஆள வாமா கூப்பிடுறான்.
அடிக்கே வந்தான் அம்மா, அம்மா வந்தான்.
ஏன்பா அடியே கொண்டு?
நல்ல மசுறு முளையும், இருக்கிறதும் கொட்டி போதா கேட்டுப்பாரு. ஒரே
உண்மையிலே இப்பயாச்சும் நினைச்சேன் என் மண்டையில முடி வளரும்னு.
ஒரே முட்டை வாழை.
நான் கேட்கிறேன், இரு இரு, நான் கேட்கிறேன், ஒன்னே ஒன்று கேட்கிறேன்.
என்ன கேட்குற?
இவர் மண்டையில இவ்வளவு முடி இருக்கு, இவர் மண்டையில இவ்வளவு முடி இருக்கு, என் மண்டையில இத்தினோண்டு முடி இருக்கு. அப்பவும் தங்கச்சிக்கு மட்டும் அடிச்சு 3 நாள் ஆகுதா? எந்த கோயிலுக்குமா?
குல தெய்வத்துக்கு செவிட்டு முண்டை.
அதான் எந்த கோயில் சொல்லுங்க அப்படின்றீங்க. இப்ப வரா பாரு சிலுக்கு சுமிதா.
யாரு?
அட்டிகே வந்த நம்மா அம்மா வந்த நம்மா.
நல்லா இருக்கணே அண்ணே, நல்லா இருக்கணே அண்ணே, அண்ணா நல்லா இருக்கணே அண்ணா, நல்லா இருக்கணே அண்ணா.
கரகத்தை நிப்பாட்டுங்க. நான் வீட்டுக்கு போங்கண்ணா, அண்ணா வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க.
அண்ணா இன்னும் ஒரு வாட்டி அண்ணா, அண்ணா இன்னும் ஒரு வாட்டி.
சத்தியமா சொல்ல கரகத்தை வீட்டுக்கு போங்க. நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன்,
இல்ல அண்ணே தவளையெல்லாம் பேக் பண்ணுங்க.
அண்ணா வீட்டுக்கு போங்க.
அண்ணே நாயனத்தெல்லாம் கட்டுங்க, பம்பையெல்லாம் கட்டுங்க.
அப்ப நாங்க என்ன எங்கிருந்து வந்திருக்கோமா? ஏண்டி
அண்ணே நீங்களே போய் தூங்குங்க.
ஏண்டி ஆ வாயா வாயா, நீ வந்து சரி
ஏய் இவர் தான்ப்பா
அடுத்த வாடி.
பிரச்சனை இல்லாத பாரு.
அதுக்கடுத்து யார் தெரியுமா வருது?
ஏய் இல்லப்பா என்னப்பா எல்லா பிள்ளையும்.
தயாரா இருக்கும். ஏன்னா எப்படி உங்க ஏரியா எப்படி உங்கள்ட்ட தான் வருவா? அவ சொல்லிட்டா உங்கள்ட்ட தான் வருவா. கொஞ்சம் தயாராச்சிங்க.
ஏய்
அது இருந்தாலும் கொட்டை வீங்குதுண்ணே.
காலைல மருந்து வாங்கி போட்டுருமா, ஒரு 450 ரூபாய் ஆயில் ஆயின்மெண்ட் வாங்கி போட்டு.
அப்படி இது யாரு?
ஆமா அட்டிக்கே வந்தா நம்மா அம்மா சில்பா சட்டி வாடி.
அடுத்த அடுத்த. Oh my God, yes yes yes, no oh yeah oh yes.
இதுக்கு நீ சத்தியமா சொல்றேன், இதுக்கு நீ வராமலே
அண்ணா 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 இப்பதான் தெரியுதுண்ணே உன் டேஸ்ட் இவ்வளோ மட்டமாக இருக்குன்னு எனக்கு இப்போதானே தெரியுது. எனக்கிட்ட வந்ததெல்லாம் 10 குத்து, 15 குத்து, 20 குத்து. ஆனால் உனக்கு வந்து ஒரே 3 குத்துல சீனு போதுவார்.
இனிமேல் நானும் வந்து பேசாட்டுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது? இவர் 25 குத்து இந்த பிள்ளைய குத்துனாலும் மீனாவை குத்துனாலும் அப்படியே நிப்பா மீனா. ஆனா என்னைய 3 குத்து குத்துனா இந்த புள்ள தாங்க முடியாது. ரைட்டா? இப்ப வர்றா பாரு என் சிலுக்கு சுமிதா.
வா வா கடைக்குட்டி சிங்கம்.
அடுத்து வர்றா. அடிக்கே வந்தான் அம்மா அம்மா வந்தான்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் தாவுது.
ஏய்.